கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் கடுகு உளுந்து,
காமிங்க அப்படி காமிங்க.
நல்லா வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம்,
எவ்வளோ போடணும்? எவ்வளோ போடணும்?
சின்ன வெங்காயம்
எவ்வளோ போடணும்?
நம்ம தேவைக்கேவே போட்டுக்க வேண்டியதான். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு நம்ம சமைக்கிறதா சமையல். டேஸ்ட்டாக நம்ம செய்கிறதா சமையல், நம்ம செய்கிறதா சாப்பிடணும் அவங்க. ஆனால் இது மோசமாலாம் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு வைக்கிறது. ரொம்ப சிரமம்லாம் பட தேவையில்லை. 5 நிமிஷம் தான், டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துல வச்சு முடிச்சிடலாம் இந்த மீன் குழம்பு. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும் இந்த மீன் குழம்பு.
சரிங்க.
இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இதில் எல்லாமே இருக்குது. மிளகா, மல்லி, சீரகம், சோம்பு எல்லாமே, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு எல்லாமே போட்டு அரைச்சி வச்சிருக்கேன் குழம்பு மிளகாத்தூள். இது நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோவாக போடுறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு. இதை இந்த பொடியை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா செமையாக இருக்கும். ஒரே இதுதான், நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. கொஞ்சம் புளி கரைச்ச, நம்ம புளியை கரைச்சி வச்சிருக்கோம், அதை நம்ம ஊற்ற போகிறோம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம மீனை போடலாம். இப்போ நம்ம மீன் அலசுவோம். மீன் அலசுறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் உள்ளதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடணும். அப்பதான் நமக்கு அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும்.
இல்லை, இப்போ தெரியல.
இந்த மீனை அலசி வச்சுருக்கேன். இதை நம்ம பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். 4 மீனை பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை குழம்புல போட்டுடலாம். இது குழம்புல போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மீன் போட போகிறோம். அலசி வச்சுருக்கா மீனை. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பொரிக்கிற மீனை அதை சாந்து போட்டு பரட்டி வச்சிடலாம். காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போடுவேன், இந்த கலருக்காக போடுவேன் காஷ்மீரி சில்லி. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றுவேன். லெமன் ஊற்றுவாங்க, நம்ம அதெல்லாம் ஊற்றுறதில்ல. புளித்தண்ணி ஊற்றுவேன். போட்டு நல்லா பெசரி எடுத்து வச்சிடணும். நல்லா பெசரிட்டு எல்லா இடமும் இதாகிடுச்சு. கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினோடனே நம்ம பொரிச்சு எடுக்கிறோம்.
வாவ்! ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப கரண்டியை போட்டு நம்ம செய்ய கிண்டக்கூடாது, உடஞ்சிரும். அவ்வளோதான். இதை போட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ்வை அமர்த்திடலாம். ஓகே, மீன் குழம்பு ரெடி.